TNPSC மங்கையர்களுக்கு வணக்கம். வான்குருவியின் கூடில் அரக்கு தோல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய் அரிதால் யாம் பெரிதும் வல்லாமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் காண், யாவர்க்கும் ஒவ்வொன்று எளிது. வான்குருவி எனப்படும் தூக்கணாங்குருவி கூடு அரக்கு எனப்படும் வலிமையான இயற்கை பசை, தேனடை, சிந்தனை சிக்கலை நம்முள் உருவாக்கிவிடும் சிலந்தி வலை இவற்றை மேலோட்டமாக பார்த்தால் புல்லிய புலனங்களே. ஆனால் இந்த அறிவியல் உலகில் எந்த மேதையாலும் இவற்றை உருவாக்க இயலுமா? ஒவ்வொருவரிடமும் ஒரு சிறப்பு இருக்கிறது. சாதாரண பறவையான வான்குருவி கட்டுகின்ற கூட்டை இந்த கணினி யுகத்தில் வேறு எவராலும் கட்டி தொங்கவிட்டு அதில் அக்குருவிகளை குடிவைக்க முடியுமா? முடியவே முடியாது. அதாவது இந்த உலகத்தில் ஆற்றறிவு படைத்த மனிதர்களாலும் செய்ய முடியாத செயல்களும் இருக்கவே செய்கின்றன என்பதை இடித்து காட்டி வாழ்வில் பிற மனிதர்களிடத்தும் பிற உயிர்களிடத்தும் நாம் எவ்வாறு சமத்துவ உணர்வு கொண்டிருக்க வேண்டும் என்பதை எடுத்து காட்டுவதே இந்த பாடலின் நோக்கம். யாம் பெரிய வல்லாளன் என்பதால் எண்ணம் கொண்டு பிறரை தாழ்மையாக நினைத்துவிடக் கூடாது என்ற எச்சரிக்கையை இந்த பாடல் மூலம் நமக்கு அளிக்கிறார் ஔவையார். ஔவையாரின் சிறப்புப் பெயர்கள்: ஔவையார், தமிழ் மகள், தமிழ் மூதாட்டி, கூழுக்கு பாடியவர், இந்தியாவின் முதல் பெண் தூதர், சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று பாடியவர் மற்றும் உவமையை கையாள்வதில் வல்லவர் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறார்.